உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? ஊருக்கே உபதேசம் பண்ண வரிஞ்சு கட்டிட்டு வந்துட்டீங்களே, உங்களுக்கு மொதல் மற்றவங்கள பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? இப்படி தாங்க ஐநால நம்ம இந்தியாவை சீன பாகிஸ்தானை நம்ம இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து மனுஷன் பந்தாடுற மாதிரி பேசியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். யுனைடெட் நேஷன்ஸோட human rights security council meeting வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. இதில் வந்து எல்லா நாட்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில் pakistan ரெப்ரசன்டேட்டிவான pakistan அமைச்சர் வந்து இந்தியாவை சீன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காருங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? காஷ்மீரில் தொடர்ந்து மனித உரிமை மீறல்கள் நடந்துக்கிட்டே வந்துட்டு இருக்குப்பா, இதை வந்து கொஞ்சம் இந்தியா கவனமாக பார்க்கணும், ஐநாவும் இந்த விஷயத்தில் வந்து தலையிடணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு சும்மா விடுவோமா? இதுக்கு தான் நம்ம இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவான தியாகி வந்து மனுஷன் வேற லெவலில் பாகிஸ்தானை பந்தாடுற மாதிரி பேசியிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்கள் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு, அதையெல்லாம் கொஞ்சமாவது நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களுக்கு தான் உங்கள் நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை, ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. நாங்கள் வந்து எங்கள் நாட்டு மக்களை பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். நாங்கள் ஒரு ஜனநாயக நாடாக இருக்கோம், நாங்கள் ஒரு முன்னேற்ற பாதையில் போகணும்னு நினைக்கிறோம். அதனால எங்களுக்கு வந்து எங்கள் மக்களோட பாதுகாப்பு தான் முக்கியம். அதை விட்டுட்டு அவங்களோட பேச்செல்லாம் எங்களால் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா நீங்களே ஒரு ஃபெயிலியர் கண்ட்ரியாக வந்திருக்கீங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற அட்வைஸை நாங்கள் எதுக்கு கேட்கணும்? இப்போ இந்தியா மேலே நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, இதை நாங்கள் எப்படி தெரியுமா பார்க்குறோம்? உங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, pakistan அரசு திறனற்ற அரசாக இருக்குது அப்படின்ற விரக்தியை நீங்கள் எங்களை வந்து எங்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சு அந்த விரக்தியை வந்து வெளிப்படுத்துறீங்க. இதெல்லாம் ஒருபோதும் நாங்கள் கேட்கவே மாட்டோம். pakistan தலைவர்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்களாம் சும்மாவா பேசுகிறீங்க? இராணுவ பயங்கரவாதிகள் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உங்கள் நாட்டு மக்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா? உங்கள் நாட்டு மக்களை கொஞ்சமாவது கவனமாக பாருங்கள், இல்லைன்னா உங்கள் நாடு இன்னும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு இந்த மாதிரி மனுஷன் பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐநாவால் அறிவிக்கப்பட்ட பயங்கரவாதிகளுக்கே நீங்கள் எல்லாம் வெக்கமே இல்லாமல் அடைக்கலம் கொடுத்துட்ருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்தியாவை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் யாருக்கும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லை வேறு எந்த நாடுக்கும் உபதேசமே பண்ண முடியாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இப்போ இதுக்கு தான் இந்தியர்கள் எல்லாருமே அவரை வந்து பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது pakistan வந்து ஐநால கொஞ்சம் பார்த்து பேசினா பரவாயில்ல, ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் காலையில் கோழி கூவுறதும் மேடன்னு ஒன்று கிடச்சிட்டா அதில் காஷ்மீரை பற்றி பேசுகிறதும் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் எங்கே டைம் கிடைச்சாலும் எங்கே கேப் கிடைச்சாலும் காஷ்மீரை பற்றி பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போயும் அதே மாதிரி தான் ஐநா சபையில் தேவையில்லாமல் காஷ்மீரை பற்றி பேசி இது மாதிரி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. இனிமேலாவது pakistan கொஞ்சமாவது திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.